முருக பக்தர்கள் மாநாடு பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டி ஹிந்து எழுச்சியோடு உணர்ச்சியோடு மிக நிறைவாக நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களுமே போயிட்டு வந்திருக்கீங்க இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த கூட்டத்தில், அந்த மாநாட்டில், முருக பக்தர்கள் மாநாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பாராட்டும் வகையில் இருந்தது. அதில் சிறப்புரையாற்றியவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணுடைய பேச்சு வைரல் ஆகிட்டு இருக்கிறது. பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு. அதுல வந்து முதல் புரட்சி தலைவன் முருகன் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
டாக் ஆஃப் the down என்று ஆங்கிலத்தில் ஒரு ஃப்ரேஸ் உண்டு. அதே போல டாக் ஆஃப் தமிழ்நாடு கடந்த ஒரு வார காலமாக இன்று வரை பார்த்தால் முருகபக்தர் மாநாடு. அந்த அளவுக்கு எல்லாருடைய கவனமும் அதன் மேல் குவிந்திருந்தது. யார் என்ன பேச போறாங்க, எப்படி கூட்டம் வருமா வராதா, அப்படி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கடந்த இரண்டு தேர்தல்கள்ல பொதுவா ராகுல் காந்தி பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க, பிஜேபியுடைய ஸ்டார் கேம்பெயினர் ராகுல் காந்தி. அதே போல இந்த முருகன் மாநாட்டுக்கு அதிகமான முருக பக்தர்கள் வர வேண்டும் என்பதற்காக அதிகமாக உழைத்தது யார் என்று பார்த்தால் திரு சேகர் பாபு அவர்கள். அவருக்கு தான் ரொம்ப கிரெடிட்டே சொல்லணும். நல்லா நல்ல கூட்டத்தை கூட்டி வரக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பை, ஆங்ஸைட்டி சொல்லுவாங்க, என்ன ஆகும் என்ன ஆகும், அந்த பரபரப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆனால் thanks to Sekar Babu. நான் முதல் முதலாக ஒரு பெரிய ஹிந்து எழுச்சி மாநாடு என்று நான் பார்த்த எண்பத்தி மூன்று அந்த காலகட்டத்துல மீனாட்சிபுரம் மதமாற்றத்துக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க பல இடங்களிலே ராமகோபாலன் ஐயா அவர்கள் மூலமாக எல்லா இந்து துறவிகள், ஹிந்து அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஹிந்து ஒற்றுமை மாநாடு என்ற பெயரில் ராமநாதபுரத்திலே, திருநெல்வேலி மாவட்டத்தில் பல இடங்கள்ல அந்த மாநாடு நடந்தது. பல இடங்களில் ஆயிரக்கணக்கான பேர் ஒன்று சேர்ந்தாங்க. அதுதான் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு பெரிய ஹிந்து எழுச்சி வந்திருக்கிறது. ஆனால் எனக்கு தெரிந்த என்னுடைய அனுபவத்தை நான் பார்த்தவரை தமிழகத்திலே நான் பார்த்த மிகப்பெரிய ஹிந்து எழுச்சிக்கான கூட்டம் நேற்று நடந்த முருகன் மாநாடு தான். இந்த அளவுக்கு லட்சக்கணக்கான பேர் திரண்ட ஒரு காட்சியை நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை.
இதை எதோடு ஒப்பிடுவது? இப்போ அரசியல் மாநாடு, அரசியல் கட்சிகள்லாம் நடத்துறாங்க, அவர்கள் கூட இதை ஒப்பிட முடியுமா?
அதை அடுத்து வருகிறேன், அதை சொல்ல நினைக்கிறேன். நீங்களே ஆரம்பிச்சு கொடுத்துட்டீங்க, நிச்சயம் சொல்ல போறேன். அதுல இவர் எல்லாரும் பேசின விஷயங்களும் வந்து நேரலையில் வந்திருக்கிறது, பல்வேறு யூடியூப் தளங்களில் வந்திருக்கிறது, தினமலர் பேப்பர்ல ஒன் ஃபுல் பேஜ் கவர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேசியது கட்டம் கட்டி அழகா போட்டிருக்காங்க, நம்ம போய் படிக்கலாம், பார்க்கலாம். அதனால அந்த ஸ்பீச்சை நான் திருப்பி சொல்ல போறதில்லை. என்னுடைய அப்சர்வேஷன் மட்டும் நான் சொல்ல நினைக்கிறேன். என்னுடைய பார்வை, அவர் ரொம்ப அழகா சொன்னார். நம்முடைய பவன் கல்யாண் தமிழ் எப்படி பேசுவார் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. பிள்ளை தமிழ் என்று அது ராஜேஷ் அவர்கள் அவர் சொல்லும்போதே அப்படிதான் சொன்னார், அறிமுகங்களே சொன்னாரு.
அறிமுக உரையிலேயே சொல்லியிருந்தார்.
அதே போல ஒரு கொஞ்சி கொஞ்சி பேசக்கூடிய தமிழாக அழகாக பேசினார், நல்லா இருந்தது. அவர் ரொம்ப அழகான ஒரு கருத்தை சொன்னார், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதாவது இது ஒரு சங்கிகள் மாநாடு என்று சேகர் பாபு ஆரம்பி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது முதல் தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் சிவபெருமான். அப்ப சிவன் ஒரு சங்கி, தமிழ் கடவுள் என்று முருகனை சொல்ல போறோம், முருகன் ஒரு சங்கி. பார்வதியுடைய அம்சமா இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி கோயில் கொண்ட தலம் மதுரை. ஆகவே அம்மா அப்பா மகன் இவர் மூன்று பேரும் குடிகொண்டு அருள் பாலிக்கக்கூடிய இந்த இடத்துல இங்க நடத்தாம வேற எங்க முருகன் மாநாடு நடத்துறது, இதோட what is the relevance என்று அழகா ஒரு கேள்வி கேட்டார். ரொம்ப அருமையா இருந்தது. அதே போல ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னார், புரட்சி. இது கம்யூனிஸ்ட் பொதுவா சொல்லுவாங்க, இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்களே கம்யூனிஸ்ட் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அந்த வார்த்தையை அவங்க வந்து சொந்தம் கொண்டாடி இருக்காங்க. இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பல தூய தமிழ் வார்த்தைகள், சம்ஸ்கிருத வார்த்தைகள், உதாரணத்துக்கு கர்த்தர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து களவாண்டு கிறிஸ்துவர்கள் போய் வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி பல வார்த்தைகள் இருக்கு. ரிப்பீட்டடா அந்த புரட்சி என்கிற வார்த்தையை கம்யூனிஸ்ட் தான் பயன்படுத்துவாங்க, ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்பதற்காக. ஆனா பவன் கல்யாண் அவர்கள் சொல்லும்போது அழகா என்ன சொன்னார்னா, ஒரு பெரிய அநீதி நடக்குது, அநியாயம் நடக்குது, அந்த அநியாயத்தை தகர்த்து எரிந்து எல்லா மக்களுக்கும் சமமாக எல்லாம் கிடைப்பதற்காக ஒரு முயற்சி நடக்கிறது, அதுதான் புரட்சி. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் சூரபன்மன் அந்த அந்த வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். அந்த சூரபன்மனை அகற்றி எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் வந்து முருகன். ஆகிய முதல் புரட்சி தலைவர் முருகன். இப்படி முருகனை பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பார்வை வந்து நான் எங்கேயும் இதற்கு கேள்விப்பட்டதே இல்லை. உண்மையிலே அருமையான ஒரு பார்வை. ஆகவே முதல் புரட்சி தலைவன் முருகன், அழகா சொன்னார். இந்த மாநாட்டை பொறுத்தவரை எங்கேயும் அரசியல் பேசக்கூடாது என்று நீதிமன்றம் ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்கு. அரசியல் பேசப்படலை, அங்கே வரலாறு பேசப்பட்டது. எப்படி வரலாற்றிலே இந்துக்கள் போராடி வெற்றி பெற்றார்கள் என்பது பேசப்பட்டது. ஆனா அது கேட்கும் போது இன்றைக்குள்ள தமிழக அரசியல் களம் நினைவுக்கு வருகிறது. அது நாம ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப சுதந்திர போராட்ட காலத்துல வந்தே மாதரம் ஒரு துர்க்கை துர்க்கையுடைய சிலையை வைத்து பத்து கரங்களை விட்டு வைத்திருக்கிற கொற்றவையை துர்க்கையை துதித்து என்னுடைய பாரத தாயாக துர்கையை பார்க்கிறேன் என்று சொன்னதுதான், அப்படிதான் சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லல. ஆனால் அது ஆங்கிலேயனுக்கு எதிரான ஒரு போராட்டமாக அது கிளம்புகிறது. அது தப்பு, நாம எப்படி சொல்ல முடியும்?
விநாயகரை வழிபட்டார், ஊர்வலமும் மக்களை எல்லாம் சேர்ந்து விநாயகர் ஊர்வலம் நடத்தலாம் என்று திலகர் சொல்றார். ஆனால் அது வெள்ளையனுக்கு எதிரான போராட்டமாக மாறுகிறது. ஆனால் நடத்தப்பட்ட விநாயகர் வழிபாடுதான், நடக்க நடத்தப்பட்டது துர்க்கை வழிபாடுதான். அதே போல முருகனை வழிபட்டு அங்க அரசியல் பேசப்படல. சூரபன்மன் என்னென்ன கொடுமைகள் செய்தான் அது சொன்னாங்க, அதை எப்படி முருகன் அகற்றினான் அது சொன்னாங்க. அது அரசியல் பேசப்படலை. எப்படி அரசியலாக முடியும்? ஆனால் இன்றைய அரசியல் களத்துக்கு it was relevant. அப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்றைக்கு நட நடக்கக்கூடிய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதை என் கண்ணால் அது காட்டக்கூடியதா இருந்தது. நேரடியாக யாரும் சொல்லலை, எல்லாருக்கும் அந்த உணர்வு வந்திருக்கும். ஆகவே வேதத்துல ஒரு வாக்கியம் உண்டு, வேத மகா வாக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய சத்தியம் வதக தர்மம் சரக. அதே போல அடுத்த ரெண்டு மகா வாக்கியங்கள் வேதத்தினுடைய சாராம்சமாக சொல்லக்கூடியது துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலன. அதை தமிழ் என்ன சொல்றாங்கன்னா, அல்லவை தேய அறம் பெருக. எது அறத்துக்கு மாற்றாக இருக்கிறதோ அது அல்லவை, அது நீக்கப்பட வேண்டும், அறம் பெருக வேண்டும். இது வந்து வேதத்துடைய மகா வாக்கியம். இதை செய்வதற்காகத்தான் அவதாரமாக கடவுள் எடுத்திருக்கிறார். பத்து அவதாரங்களாக, பத்தாவதுன்னு வரணும், ஒன்பது அவதாரங்களாக கண்ணன் பெருமாள் எடுத்திருக்கிறார். இதை செய்வதற்காக சிவன் வந்திருக்கிறார். அல்லவை தேய அறம் பெருகு பெருகுவதற்காகத்தான் முருகன் வந்திருக்கிறார். ஆகவே இதுதான் சென்ட்ரல் தீம். அங்கு அண்ணாமலையர்கள் பேசுறதும் சரி, அல்லது நம்ம எல்லா ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ் மேடையில் பேசுன அத்தனை பேருடைய மைய கருத்து பார்த்தீங்கன்னா அல்லவை தேய அறம் பெருக. சுவாமிஜி அங்க கௌமார மடத்தில் அந்த சுவாமிஜி பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, முருகன் இன்னைக்கு நேர்ல வரமாட்டார், ஆனால் முருகன் செய்யக்கூடிய செயலை நாம் செய்தோம் என்று சொன்னால் முருகன் பின்னால் துணை நிற்பார். இவ்வளவுதான் அவர் சொன்னார். இதுல அரசியல் இருக்கா? அப்ப முருகனுடைய செயல் என்ன? அல்லவை தேய அறம் பெருக வேலை ஏந்தினான், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுது வேல், பாரதியார் சொன்னார் இல்லையா? அப்ப அல்லவை தேய தேய வேண்டும் என்பதற்காக வேலை ஏந்தினான் கண்ணன். அதை நாம் செய்தோம் என்று சொன்னால் நம் பின்னால் முருகன் இருப்பான். அப்ப இந்த தர்மத்தை காப்பதற்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் முருகனுடைய செயல், தெய்வத்துடைய செயல். இதைத்தான் சென்ட்ரலா எல்லாமே சொன்னாங்க. நான் இப்படிதான் என்னால பார்க்க முடிஞ்சது. இதை ஒவ்வொருத்தர் தங்களுடைய பாணியில சொன்னாங்க, வெவ்வேறு பாணிகள். ஆகவே இந்த ஹிந்து தர்மத்தை காக்கக்கூடிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. தர்மத்தை காண ஒரு பெரிய போராக இருக்கிறது. அதில் நாம் ஒவ்வொரு ஈடுபடணும். இது தெய்வ காரியம், முருகனுடைய காரியம். இதுதான் வலியுறுத்தப்பட்டது. ஆகவே என்னுடைய பார்வையில எங்கேயும் அரசியல் பேசப்படவில்லை. இந்த அரசாங்கம் ஹிந்துக்களுக்கு எதிராக என்ன செய்திருக்கிறது அதை பற்றி கோடிட்டு காட்டினார்கள்.
இந்த அரசாங்கம் ஹெச்ஆர்எம்சி மூலமாக எந்த அளவுக்கு இந்துக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, கோடிட்டு காட்டப்பட்டது, அது அரசாங்கத்துடைய செயல்பாடு எப்படி இந்துக்களை பாதிக்கின்றது என்பதை பற்றி பேசப்பட்டது. ஆனால் எந்த இடத்திலும் திமுக அகற்ற ஓட்டு போடுவோம் சொல்லல, அப்படி பேசின அரசியல். பாஜக ஓட்டு போடுகள் சொல்லல. நயினார் நாகேந்திரன் முழுக்க முழுக்க முருகனை பத்தி தானே பேசினாரு, அவர் பாஜக தலைவர், எங்கேயும் அரசியல் பேசப்படல. ஆனால் முருகனுடைய சிறப்புகள் பேசப்பட்டன. அது வந்து இவர்கள் அரசியலாக நினைத்து கதி கலங்கி போயிருக்கிறார்கள். இதுதான் நான் பார்த்தது. இதுல நான் சுருக்கமா சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன, நான் நேர்ல போனதை பார்த்தப்ப என்னன்னா, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் வந்திருந்ததாக சொல்றாங்க. ஒரு லட்சம் நாற்காலிகள் போட்டு அது முழுக்க நிரம்பி இருக்கிறது. அந்த கிரவுண்ட்ல முழுக்க வந்து இன்னும் மற்ற காலி இடங்கள்ல தார்பாலில் விரிச்சிருந்தாங்க, அதுவும் முழுக்க நிரம்பி இருக்கிறது. அந்த மைதானத்துக்கு வரக்கூடிய வழிகள் முழுக்க நிரம்பி இருக்கிறது. ரோடு முழுக்க மக்கள் வெள்ளம். அது தவிர சில கிலோமீட்டர் தூரத்துக்கு பஸ்ல என்ட்ரி ஆக முடியாம மீட்டிங் முடியக்கூடிய வரைக்கும் கூட வந்து பல மக்கள் அப்படியே வாகனங்கள் இருந்தபடியே இருக்காங்க. அப்ப நிச்சயமாக ஐந்து லட்சத்தை தொட்டு இருக்கும். தமிழகத்திலே இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிந்து எழுச்சி வந்திருக்கிறது. இது முதல் வெற்றி. ரெண்டாவது, நீங்க பாருங்க, சமீபத்துல சேலத்துல வந்து திமுக கட்சி சார்பத்துல நடந்தது என்ன மாநாடு, அந்த சேரெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, போட்டோல பார்த்தோம், இது பண்ணோம்.
மாநாடு, இளைஞரணி மாநாடு,
ஆகவே காசுக்காக டாஸ்மாக் சரக்கெல்லாம் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டமாக இருந்தால் கூட இவ்வளவு கூட்டம் கூட்ட முடியவில்லை எந்த கட்சியாலும் தமிழகத்துல. ஆனால் தானாக வந்த கூட்டம் இப்படி வந்திருக்கிறது. அங்க இவ்வளோ பெரிய கிரௌடு, மைதானத்துல எங்கேயுமே காக்கி சட்டை பார்க்க முடியவில்லை, காவி துண்டு மட்டும்தான் பார்க்க முடிந்தது.
பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கலையா?
உள்ள கிரவுண்டுக்குள்ள யாரும் வரல, ஒருத்தர் கூட இல்லை. எல்லா இடங்களிலுமே ஹிந்து முன்னணி தொண்டர்கள் காவி துண்டை போட்டபடி அவங்க தான் எல்லா கிரௌடு மேனேஜ்மெண்ட் முழுக்க அவங்க தான் செஞ்சாங்க. ஒரு இடத்த கூட பார்க்க முடியுது. வேண்டுமென்று நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெரிய கிரௌடு வரும்போது இவங்களை அடிச்சுக்குவாங்க. வழக்கமா அவங்க பாக்குறாங்க இல்லையா, மற்ற கட்சி கூட்டங்கள்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர் சேர்ந்தாச்சுன்னா ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சு பிடிக்கிட்டு சண்டை போடுவாங்க. நாம எதுக்கு போயிட்டு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தலாம் நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அரசு சார்பில் சொல்லப்பட்டதே பெங்களூரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்த அந்த ஸ்டாம்பேட் மாதிரி நடந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் அனுமதி வழங்கலை அப்படின்னு தானே சொல்லியிருந்தாங்க.
ஆஹ் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நடக்காதா என்று சில பேர் ஏங்கியதாகவும் நமக்கு தெரிகிறது. நான் பெயர் சொல்ல விரும்பல. ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்று நாம் நினை பதபதைக்கிறோம். ஆனால் எந்த விதமான ஒரு ஃபுல்லி வெல் ஆர்கனைஸ்டு, மிக மிக திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி, எல்லா நிகழ்ச்சியும் சரியாக திட்டமிடப்பட்டு ஒவ்வொருத்தரும் எப்படி பேசணும், எல்லா சென்டர்ல ஒவ்வொருத்தரும் ஒரு message, everything is coined around the central theme. ரொம்ப அழகா பெர்ஃபெக்டா இருந்தது.
ரொம்ப நல்லா நடக்கணுங்கிறதுக்காகவே பலர் விரதம் இருந்திருக்காங்க.
ஆமா, அந்த டெடிகேஷன் நம்ம பார்க்க முடிஞ்சது, அது ஒன்று. ஆகவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிந்து எழுச்சி தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய திருப்பு முனையை இது ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது தெளிவா என்னால் சொல்ல முடியும். இன்னொன்னு என்னன்னா, இது எந்த அளவுக்கு டிசிப்ளின்டு கிரௌட் என்பதற்காக நான் சொல்றேன்னா, நிகழ்ச்சி ஆரம்பித்த உடனே மேகம் சூழ்ந்தது. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் மழை தூர ஆரம்பித்து விட்டது. அந்த நிகழ்ச்சியில வந்து தொகுப்புரை வழங்கிய ராஜேஷ் இந்து முன்னணியுடைய மாநில அமைப்பாளர் அவர் சொன்னாரு, மழை வந்தாலும் நம்ம வந்து இறைவனுடைய ஆசி, இது முருகனுடைய ஆசீர்வாதம். மழை வந்தால் நம்ம என்ன பண்ணலான்னு யாரும் கலைந்து போக வேண்டாம், சேர் எடுத்து நம்ம தலைக்கு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் யாரும் இப்படி வைக்கல. மழை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு அரை மணி நேரத்துக்கு மழை தூறிக்கொண்டே இருந்தது. மழையில் நனைந்தபடி அத்தனை பேர் யாரும் கலைந்து போகல. அப்ப இவர்கள் கொள்கைக்காக வந்த கூட்டம், யாரும் வந்து அழைத்து வரப்பட்ட கூட்டம் அல்ல. அதுக்காக சொல்றேன். இதே சமீபத்தில் நடந்த விசிகா மாநாடு ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றேன். அப்பா இரும்புக்கு மேல எடுத்துட்டு போகாதீங்கப்பா, எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. வீடியோ காட்சி நம்ம பார்த்தோம். அப்ப அங்கே வந்த கூட்டம் திருட வந்த திருடர் கூட்டம், இங்கே வந்தது முருகர் கூட்டம். வித்தியாசம் பாருங்க. அவர் ஒரு சின்ன வேண்டுகோள் விடுக்கிறாரு. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனேயே ஒவ்வொருத்தரும் பத்து பத்து சேர் அடுக்கி வச்சுட்டு அங்க இந்த காலி வாட்டர் பாட்டில் தான் எடுத்து ஒவ்வொரு பிளாக் பிளாக்கா பிரிச்சுருந்தாங்க. ஒரு கட்டம் அங்க டஸ்ட்பின்ல போய் போட்டு அதே போல எல்லாம் செஞ்சாங்க.
டஸ்ட்பின் போட்டு
நிகழ்ச்சி முடிஞ்சு அடுத்த ஐந்தாறு நிமிஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னோம்னா அந்த இடம் வந்து மைதானம் முழுக்க தூய்மையா இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும். இதுதான் அவங்களுக்கு பயம். கமிட்டட் கிரௌட், அழைத்து வரப்பட்ட வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் அல்ல. அப்ப இந்த கமிட்டட் கிரௌடு இதே போல அரசியல் இதனுடைய பிரதிபலிப்பை காண்பித்தால் என்ன ஆகும் என்கின்ற பயம் வந்து வயிற்றில் இவர்களுக்கு புளியை கரைக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுதான் நான் பார்த்தது. அதனால இதுல முக்கியமா பல ஆறு தீர்மானம் போட்டிருக்காங்க. இரண்டு தீர்மானம் முக்கியமா நான் ஹைலைட் பண்ண நினைக்கிறேன். ஒன்று, அங்க வந்து ஐந்து லட்சம் பேரும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடினார்கள். அதே போல அதே நேரத்துல பல இடங்கள்ல ஹிந்து முன்னணி அமைப்பு மூலமாக தொடர்பில் உள்ள மற்ற நாடுகள்ல, மலேசியால, சிங்கப்பூர்ல, அமெரிக்கால, ஆஸ்திரேலியால, இப்படி பல இடங்கள்ல, நம்ம நாட்டின் பல பகுதியில, டெல்லியில, மற்ற இடங்கள்ல ஆன்லைன்ல இதை ஆரம்பித்த உடனேயே கூட பாட சொல்லும்படி பல அப்படி பல ஆயிரக்கணக்கான பேருக்கு ஏற்கனவே வேண்டுகோள் அமைத்து அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு கின்னஸ் சாதனை படைக்கப்பட்ட உலகத்தில் அதிகமான மக்கள் பாடிய கந்த சஷ்டி கவசம். அப்ப சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது அதுக்கு ஒரு பெரிய வலிமை, அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அந்த வைப்ரேஷன் புரிஞ்சது எனக்கு. இந்த மீடியாக்காரங்களாம் கந்த சஷ்டி ஆரம்பிச்சோன்னு எல்லாம் கடற்கடை மேடைக்கு ஓடுறாங்க. ஏன்னா தலைவர்கள்லாம் கந்த சஷ்டி கவசம் சொல்றாங்கன்னு பாக்குறதுக்காக அது ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணுங்க. எல்லா தலைவர்களும் சொன்னாங்க. அது ஒரு பெரிய வெற்றி. ஒவ்வொரு மாதமும் சஷ்டி வரக்கூடிய நாள் அன்று நாம் ஒவ்வொருத்தரும் கந்த சஷ்டி கவசம் பாட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய வேண்டுகோள், இதை நாம் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டும். தினசரி கந்த சஷ்டி கவசம் சொல்லக்கூடிய பல பேர் இருக்காங்க. நாம் ஒவ்வொரு ஹிந்துவும் மாதத்தில் சஷ்டி வரக்கூடிய நாள் அன்று மட்டுமாவது அவர்கள் சொன்னது போல கந்த சஷ்டியை பாடுவோம். அது நமக்கு நல்லது, நம்முடைய ஹிந்து தர்மத்துக்கும் நல்லது என்று சொல்ல நினைக்கிறேன். அதே போல தீபம் ஏற்றப்பட வேண்டும்.
திருப்பரங்குன்றத்திலே முதல் படை வீடு, அதே போல கடைசி படை வீடையும் அங்கதான் இருக்கு, மதுரையில தான் இருக்கு. அந்த முதல் படை வீட்டிலே கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக மலை உச்சியிலே தீபத்தூண்ல கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தர்கா. இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இன்னும் மற்ற ஆறு தீர்மானங்கள், இந்த ரெண்டு தீர்மானம் மிக முக்கியமா நான் பார்க்கிறேன். இல்ல சுருக்கமா நான் கடைசியா என்ன நான் சொல்ல நினைக்கிறேன்னா, பல தடைகளை மீறி முருக பக்தர் மாநாடு நடந்தது என்று எல்லா பேப்பர்லயும் வந்தது, டிவி நியூஸ்ல வந்தது. நான் எப்படி இதை பாக்குறேன்னா, தடை கற்கள் என்பது ஹிந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு பொருட்டாக நான் பார்க்கல. ஏன்னா இந்த உலகத்துல கிறிஸ்துவம் இருக்கலாம், கிறிஸ்துவம் இருக்க it's a state sponsored religion. ஒரு அரசாங்கத்தின் உதவியோடு அந்த பக்கபலத்தை நடக்கூடிய ஒரு அமைப்பு தான் கிறிஸ்துவம். அதே தான் இஸ்லாத்துக்கு பொருந்தும், அதே தான் புத்திஸ்டுக்கு பொருந்தும். இன்னும் சொல்லப்போனா உலகத்துல முதன் முதலாக ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ரிலிஜன் எதுனா புத்திசம் தான். அதே போல ஜைனிசம் ஒரு அரசாங்கத்தின் அதனுடைய கவர்மெண்ட்டுடைய மிஷினரி, அதன் மூலமாக நிலைநிறுத்தப்பட்ட மதங்கள் இவையெல்லாம். ஆனால் அரசாங்கத்தினுடைய ஆட்சி, அதிகாரம், இராணுவம், பணபலம் இத்தனையும் மீறி தாக்கு பிடித்திருக்கக்கூடிய ஒரே மதம் என்று சொன்னால் இந்து மதம் தான். முகலாயர் ஆட்சி, வெள்ளக்கார ஆட்சி, அதுக்கு முன்னால் சுல்தான்கள் ஆட்சி, எத்தனை பேருடைய போராட்டம், எல்லாம் government invaded to uproot Hinduism. ஆனா யாரும் ஒண்ணும் பண்ண முடியல. அதாவது இந்து மதத்தை அசைத்து பார்த்தார்களே ஒழிய they are not able to uproot the Hinduism. ஆகவே ஹிந்து மதம் என்றைக்கும் அரசாங்கத்தை நம்பி இருந்ததில்லை, அரசாங்கத்தை சார்ந்து இருந்ததில்லை. ஏனென்றால் இது தோன்றியதே அரசாங்கம் வேறு, ஹிந்து மதம் வேறு, நம்முடைய வாழ்க்கை முறையே வேறு. அப்படிதான் நம்ம இருந்திருக்கிறோம். ஆகவே இந்த தர்மம் என்றைக்கும் ஜெயிக்கணும் நம்பிக்கை கொண்ட நம்ம இந்து தர்மம் நமக்கு அப்படி நம்பிக்கை இருக்கிறது. அதை நான் கண்கூடாக இந்த இந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது நான் உணர முடிந்தது. அதனால ஒரு கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். பாரதியார் வந்து சொல்லுவார், ஹிந்து மகாஜனங்கள் எல்லாம் வந்து ஹிந்து சமுதாயத்தை பார்த்து ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். ஹிந்து மகாஜனங்கள் இரையெடுத்து தூங்கக்கூடிய மலைப்பாம்பு போல இருக்கிறார்கள், அனகொண்டா பாம்பு மாதிரி இரையெடுத்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, ஹிந்து சமுதாயம் அப்படி இருக்குன்னு ரொம்ப வேதனைப்பட்டு எழுதியிருப்பார். ஆனா இதை இன்னொரு பக்கம் நீங்க என்ன பார்க்கணும்னா, அந்த மலைப்பாம்புடைய வலிமையை பாருங்க. அந்த வாழை இப்படி ஒரு ஆட்டு ஆட்டுனா ஒரு மாடு இப்படி நொறுங்கிடும், அந்த மாதிரி வலிமை இருக்கு. அப்படிப்பட்ட இதுவரைக்கும் தூங்கி கொண்டிருந்த மலைப்பாம்பு இப்பொழுது வாளை ஆட்டு அசைக்க ஆரம்பித்து விட்டது.
தூக்கத்திலிருந்து எழுந்து விட்டதுன்னு சொல்றீங்க.
ஆமா, ஆகவே அதுதான் இவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அச்சத்துக்கான காரணம். நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தையும் இந்த கூடியவர்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு கண்முன்னே தெரிகிறது. அதற்கான அருளை முருகன் கொடு கொடுப்பார் என்ற நம்பிக்கையோட இந்த செய்தியை முடிக்கிறேன்.